ஆத்துமாவை குளிர பண்ணும் பொறுப்பாண்மை. நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்று. வற்றாத நீரூற்று வாழ்வு எப்போதும் ஆசீர்வாதமாகவும் செழுமையாகவும் வாழ்வும் வனப்புமாகவும் இருக்கும். நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் எப்போதும் பசுமையாக இருக்கும். இத்தோட்டத்திற்கு தண்ணீர் குறையாமல் கிடைப்பதால் மரங்களின் வேர்கள் நீர்க்கால்களின் ஓரத்தை நோக்கி செல்லும். நீர் குறையாமல் கிடைப்பதால் நிலத்தின் சத்துக்கள் வேர் வழியாக மரத்துக்கு கிடைக்கும். இதனால் பசுமை மாறாத தோட்டமாக காட்சி தரும். தோட்டம் குளிர்ச்சியாக இருக்கும். வந்து போகின்றவர்களுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் வசந்த வனமாக தென்படும். தொலைவழி பறவைகளுக்கு ஒரு சரணாலயமாக காணப்படும். காயும் கனியும் அதனதன் காலத்துக்கு ஏற்ற வகையில் குறையாமல் கிடைக்கும். மரத்தின் வேர்கள் நீர்க்கால்களின் ஓரத்தில் தொடர்பு வைத்திருப்பதால் மரம் உறுதியோடு இருக்கும். தோட்டம் எப்போதும் குளிர்ச்சியாகவும் வந்து அடைக்கலமாகின்றவர்களுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தின் மரங்களைப் போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் பற்றுறுதியில் வேர் பற்றி வளரும் விசுவாச கூட்டத்தாராகிய நாமும் வற்றாத வாழ்வு தரும் தண்ணீராம் கிறிஸ்துவண்டை வரும்போது எப்போதும் ஆன்மீகத்தில் குளிரூட்டம் பெற்ற வளமிக்க விசுவாச மார்க்கத்தாராக இருப்போம். அப்போது நாம் ஆண்டவரின் பிள்ளைகளாக மாறி மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாயிருப்போம். நாமும் விசுவாசத்தில் உறுதியாயிருப்போம். நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்து மரம் இலையுள்ள மரம் போல் எப்போதும் செழிப்பாய் இருப்பது போல இறையன்பில் வரும் அனைவரும் செழித்து இருப்பர். மத்தேயு ஏழு பதினாறு முதல் இருபது முடிய, ஒன்று யோவான் மூன்று ஒன்று, சங்கீதம் தொண்ணூற்றி இரண்டு பதிமூன்று. ஆண்டவருடைய பிள்ளைகள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்து மரங்களைப் போல் இருப்பார்கள். நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்து மரத்தின் வேர்களுக்கும் நீருக்கும் தொடர்பு இருப்பதால் தோட்டம் நல்ல கனிகளை கொடுப்பது போல் நமக்கும் ஆண்டவருக்கும் இடையே ஆன்மீகத்தில் அன்றாட தொடர்பு இருக்குமெனில் அவருக்குள் ஆவிக்குரிய கனிகளாகிய அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம் ஆகியவற்றை தர முடியும். கலாத்தியர் ஐந்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று. ஜெபம். ஆன்மீகத்தில் அன்றாடம் எங்களை குளிர பண்ண விரும்பும் கடவுளே, எங்கள் ஆன்மீக வாழ்வு வறண்டு போகாமல் வற்றாத நீரூற்றாக மாறச் செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.